தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கத்தின் பொதுமகா சபை கூட்டம், குடியரசு தின விழா மற்றும் 43வது ஆண்டு விழா கோவை அசோக் நகரில் உள்ள மீட்டிங் ஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் சங்கத் தலைவர் ஐ.எஸ். மணி தலைமை வகித்து வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு மூத்த உறுப்பினர் அப்பாவு முன்னிலை வகித்தார். செயலாளர் பாலமுருகன் முன்னிலை வகித்தார். முன்னதாக மூத்த உறுப்பினர் அப்பாவு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து சங்கத் தலைவர் ஐ.எஸ். மணி தலைமை உரையாற்றினார். கூட்டத்தில் 42 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் தென் மாவட்ட வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கத்தின் வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்யப்பட்டது. புதிய நிர்வாகிகளை சேர்ப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் வருங்காலத்தில் சங்கம் சார்பில் கல்வி நிறுவனம், மருத்துவமனை அமைத்தல், அனைத்து சமுதாய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பொருளாளர் பா.சு.ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் வள்ளிநாயகம், துணைச் செயலாளர்கள் பி. மருதன், ரவி சங்கர், ஆலோசனை கமிட்டி செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் துணைத் தலைவர் எஸ். ஸ்ரீனிவாசன் நன்றி கூறினார்.
அந்த பத்திரம் போகாது.
ஆனந்தமாச்சாரி.
அடுத்து பெரிய அவர்களுக்கு, மன்னன் அவர்களுக்கு செய்யப்படுகிறது.
அண்ணன் ராசு அவர்கள். அடுத்து யாரு? தனசேகர் அவர்கள். அப்படி வச்சு தருவாங்க. அடுத்து என்ன சொல்ற? அதான். அடுத்து கருத்தன்படி வருகிறது. மூணு பேர் சொல்லுங்க. இந்த வருடத்தை அடுத்து விடுபட்டவர்கள் வாங்க.
கொஞ்சம் அண்ணே, கொஞ்சம்
எல்லாத்தையும் எடுத்துக்கங்க.
அப்படியே இருங்க, எல்லாம் இங்க பாருங்க, அப்படியே இருங்க.